Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பசங்க கூடயே நான் இங்கே இருக்கேன், யாராவது பொண்ணுங்க கூட பேசி பழகுனா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சந்தியா ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதனால சரி நம்ம போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி, யார்கிட்டயாவது பேசலாம் அப்படிங்கிற மாதிரியும் சந்தியா வந்து யோசிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தம்பி ஒய்ஃப் வீட்டில் இருந்தாங்கன்னா அங்கே வேணால் சந்தியா போட்டுமான்னு சொல்லி பையா கேட்க, ஏன் போனால் என்ன, தப்பே கிடையாது போகட்டும்னு சொல்லி சேரனும் சொல்ல, நிலாவும் இன்றைக்கி ஆஃபீஸ் லீவ் தான், ஸோ இன்றைக்கே போகட்டும்னு சொல்லி சேரன் சொன்னதால் சந்தையா நிலாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. நிலா கிட்ட பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தமிழையும் பேசுறதுக்கு கற்றுக்குறாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நானும் எந்த பொண்ணுக்கிட்டையுமே பேசுறதில்ல பெருசாக. நான் ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சம் பொண்ணுங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். இப்போ நீங்கள் எனக்கு நல்லாவே ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்கன்னு சொல்லி நிலாவை சந்தோஷமாக பேசிட்டு நிலாக்கும் சந்தையாக்கும் ஒரு நல்ல நட்பு வளருது. இதனால பல்லவனுடைய அம்மா ஃபோட்டோ எடுத்துட்டு, நீங்களுமே நார்த் இந்தியா தானே, அப்போ இவங்களும் நார்த் இந்தியாவில் தான் இருக்காங்க, இவங்களை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. பல்லவனுடைய அம்மா ஃபோட்டோவை பார்த்த உடனே சந்தியாவோட முகம் அப்படியே மாறுது. இதை நிலா பார்த்துட்டு, உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கும் போல இருக்கே, அதனால தான் உங்கள் முகம் எல்லாம் இப்படி மாறுது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிலா கேள்வி கேட்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நம்ம அத்தை தானே, நம்ம அத்தையோட குடும்பம் தான் இந்த குடும்பமா, ஆனால் இதை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி அத்தை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம இவங்க கிட்ட சொல்லலாமா, இவங்க தான் நம்ம அத்தை அத்தை வேணாம் வேணாம் அப்படின்னு இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், குடும்பத்தை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா இதை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு சந்தையா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியாது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் என்னுடைய முகம் கூட மாறுச்சு, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, மற்றபடி எனக்கு இவங்களை பற்றிலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சந்தையா போய் சொல்லிடுறாங்க. நம்ம அத்தையோட குடும்பம் தான் இந்த குடும்பம், நம்ம அத்தைக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்த 4 பேரில் யார் அவங்களுடைய பையன்றது தெரியவே இல்லையே நமக்கு, யாரா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே பல்லவன் வீட்டுக்குள்ளே வராரு. நிலா இந்த ஃபோட்டோவில் நான் காமிச்சேன்ல அவங்களுடைய பையன் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படியாவது பல்லவனையும் நம்ம அத்தையையும் ஒன்றா சேர்த்து வைக்கணும், அவங்களும் யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக தானே சென்னையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முதல்ல இந்த விஷயத்த நம்ம அண்ணன்கிட்ட சொல்லணும், நம்மளுடைய அத்தை குடும்பமே இதுதான்ற விஷயத்தையும் சொல்லணும்னு சொல்லி சந்தையா யோசிப்பாங்க. நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புவாங்க. இதோட ஐநா துணையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.